Friends, welcome to Sai Puppy Kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு லஞ்சு குடமிளகா சாதம். என் பொண்ணு கேட்டால், அவளுக்கு ரொம்ப ரொம்ப அந்த சாதம் பிடிக்கும். கேப்சிகம் ரைஸு. இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு மசாலா அரைச்சி போட்டு இந்த சாதத்தில் போட்டு பண்ணுவேன். செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு, சும்மா வேற லெவலில் இருக்கும். குடமிளகாய் சாதம். அப்புறமா கொஞ்சமாக ஒயிட் ரைஸ். குடமிளகாய் சாதத்துக்கு சாதம் குக்கரில் வச்சு ஆற வச்சு இது பண்ணுவேன். அப்போ ஆற வச்சு பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் கேட்டாருன்னு அவருக்கு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுத்து ஆற வச்சுட்டேன். எப்போதும் நான் சாதம் வடிப்பேங்க. இன்னைக்கு கொஞ்சமாக அவருக்கு குக்கரில் வைக்கும் போதே எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சிட்டேன். அப்புறமா முட்டை பொடி மாசுங்க. பொடி பொடியாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு, பொடி பொடியாக பச்சை மிளகா, அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டு முட்டை பொடி மாசு காரமாக. அப்புறம் என் பொண்ணு முட்டை பொடி மாசு வேணான்ட்டா, அதனால அவளுக்கு ரெண்டு முட்டையாக போட்டு ஃபுல் பாயில் சில்லி பவுட்ரு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவளுக்கு சில்லி பவுட்ரு போட்டு பண்ணாதான் பிடிக்கும். அதுக்கப்புறம் இது நேற்று வச்ச கொள்ளு ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட நான் உங்களை மீட் பண்ணேன். Okay, bye.